ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சென்னையை வந்து ஒரு இரண்டு நாட்களாக கமல்ஹாசன் அவர்கள் தேர்தல் பரப்புரை வேறு லெவலில் பண்ணிகிட்டு இருக்காரு அப்படிங்கிறது தான். ஸோ பிஜேபிக்கு மலர்வரையை நாங்கள் வந்து வைக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பிஜேபியை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஓட விட்டுருவோம், நாங்கள்லாம் வந்து வந்தோம்னா அவ்வளோதான். இப்போ வந்து ஒரு கூட்டணி சேர்ந்துருக்கு அப்படின்னா அது வந்து நியாயத்தின் பக்கம் இருக்கக்கூடிய ஒரு கூட்டணி. சும்மா எலெக்ஷன் டைமில் வந்துட்டு நாங்கள் வந்து கத்துற ஒரு ஆட்கள் கிடையாது. எல்லா டைம்லையும் நாங்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்கோம், மக்கள் கூட வந்து இன்ட்ராக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து கமல் சார் வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவருடைய அந்த பரப்புரை வந்து கேட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து புரிஞ்சிக்க ஆரம்பிக்கிறாங்க கமல் சாரை பற்றி. ஓகே, மொதல் வந்து என்னப்பா டிவியை தூக்கி உடச்சாரு, ரிமோட்டை தூக்கி உடச்சார் அப்படின்ற மாதிரி வந்து பெணாத்திட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓகே ஓகே கரெக்டு தான். ஸோ இந்த மாதிரியான ஒரு எதிர்ப்பு வந்து கொடுக்குறப்ப கண்டிப்பாக நம்ம வந்து கூடி தான் இருக்க வேண்டும், நம்ம வந்து தனியாக இருந்து அதை வந்து வித்ஹோல்டு பண்ண முடியாது அப்படிங்கிறத வந்து ரொம்ப க்ளீனாக வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ அதனால தான் இப்போ இந்த கூட்டணி அப்படிங்கிறதே மக்களும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல விழிப்புணர்வு ஏற்பட்டு அவங்க வந்து இப்போது கரெக்டாக பாசிசத்தை வந்து ஒழிக்கணும், அதே மாதிரி மதவாத அரசியல் வந்து வேண்டாம் அப்படிங்கிறதை வந்து ரொம்ப தீர்மானமாக இருக்காங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ இந்த வட்டம் பிஜேபிக்கு மலர் வளையம் வைப்பது உறுதி, தாமரை பூக்களால் அப்படின்றது தான் கமல் சாருடைய ஹைலைட்டான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கும் வந்து டிஆர் பாலு அவர்களை ஆதரித்து கமல்ஹாசன் அவர்கள் வந்து பரப்புரை வந்து செஞ்சார். ஸோ அதில் பயங்கரமான ஒரு கூட்டங்க. அதாவது கமல்ஹாசன் அவர்கள் வந்தாலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டம் இருக்கும், கூட்டம் இருக்கிறவங்க ஓட்டு போட மாட்டான் அப்படின்ற மாதிரி பரப்பிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் கண்டுக்கவே கண்டுக்காதீங்க. ஸோ கமல்ஹாசன் அவர்கள் அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போட்டிங்கனாலே இந்தியன் டூ அது ஒரு ட்ரெண்டிங், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பாலிடிக்ஸில் ட்ரெண்டிங், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தக் லைஃப் என்ன அப்டேட் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு கமல்ஹாசன் அப்படின்ற அந்த ஒற்றை பெயர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூன்று நாட்களாகவே வந்து வேற லெவலில் பீக் ஆகிட்டு இருக்கு. ஒரு ஒரு வாரமாகவே ட்ரெண்டிங்கில் இருக்குது. ரீசெண்டாக ரெண்டு மூணு நாளில் வந்து பயங்கரமான ட்ரெண்டிங்கில் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அந்த அளவுக்கு கமல்ஹாசன் அவர்களுடைய அந்த ஒரு எளிமையான பேச்சு, முன்னாடி வந்து கமல்ஹாசன் அவர்கள் பேசினா புரியாது அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிகிட்டு இருப்பானுங்க. பட் இப்போ வந்து தெல்ல தெளிவாக ஷுவர் ஷார்ட்டாக அவர் என்ன நினைக்கிறாரோ அதை வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் டெலிவர் பண்ணுற ஸ்பீச் அப்படிங்கிறது நம்ம வந்து கண்டிப்பாக பார்க்கலாம். அந்த அளவுக்கு ஒரு தைரியம் வந்து கமல்ஹாசன் அவர்கள் இருக்குது. வேறு எந்த ஒரு அரசியல்வாதியும் வந்து பேச முடியாத அளவுக்கு ஒரு கிளாரிட்டி. அது மட்டும் இல்லாமல் நேர்மை நேர்மைன்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லலாம், ஆனால் ஒருவருக்குத்தான் அதை சொல்வதற்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் தகுதி இருக்குது அப்படிங்கிறத நான் நேற்று சொல்லியிருந்தேன். என்ன அப்படின்னா, தன்னுடைய காசில் தானே சம்பாதித்து தானே அந்த காசில் வந்து கட்சிக்கு வந்து செலவு பண்ணி கட்சி நடத்தி அந்த கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து எடுத்துகிட்டு வர்றது அப்படிங்கிற ஒரே ஒரு ஒரு நபர் அப்படின்னா அது கமலஹாசன் மட்டும்தான். ஏன் இந்த இந்தியாவில் மட்டும் இல்லை, இந்த உலகத்திலே எடுத்துக்கோங்களேன், அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் தான் வந்து கமலஹாசன் அவர்கள் வந்து பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதுல நானும் வந்து பெருமிதம் கொள்கிறேன். ஏன்னா நேர்மை அப்படின்னு சொல்லி சும்மா சொல்லிட்டு இருக்க முடியாது. நான் நேர்மையானவன் அப்படின்ற மாதிரி நம்ம ஸ்டாலின் மாதிரியும் வந்து ஊழல் பண்ணிட்டு சொல்ல முடியாது. பிஜேபி மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் கோடி வெளியே தூக்கி கொடுத்துட்டு கணக்கு கேட்டால் பிம்பிலிக்கு பிளாப்பி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போக முடியாது. நாம் தமிழர் மாதிரி கற்று கத்துன்னு கத்திட்டு எங்கேருந்து காசு எடுக்கிற அப்படின்னா தொம்பிகள் கொடுக்குறாங்க, அவங்ககிட்ட இருந்து ஒரு பத்து ரூபா வாங்கினேன், அந்த ஐயாயிரம் ரூபா அதை வாத்திரியாக கொடுத்தாரு அப்படின்ற மாதிரி பிச்சை எடுத்துகிட்டு இருக்க மாட்டோம். நம்ம தேவையான காசை நாங்களே உழைத்து அதில் கட்சி நடத்தும் நேர்மையான ஒரு கொம்பன் தான் கமலஹாசன் அப்படின்றது தான் பாயிண்ட். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதை மக்கள் என்னைக்கு புரிந்து கொள்கிறார்களோ அன்னைக்கு தான் வந்து ஒரு நல்ல ஒரு அரசியல் மாற்றம் வந்து ஏற்படும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். இப்போதைக்கு பிஜேபி விடக்கூடாது அப்படிங்கிறது கமலஹாசன் அவர்களுடைய கொள்கை. அதை கரெக்டாக வந்து பிளான் பண்ணிட்டு இருக்கார் அப்படிங்கிறது ஓகே. இது ஒரு பக்கம். இன்னைக்கு சென்னையை வந்து அதிர வச்சிட்டாரு. சரியான கூட்டம், மாசான ஸ்பீச். நீங்கள் போய் பாருங்கள், ஸ்பீச் அந்த லெவலுக்கு இருக்குது. ஸோ எல்லா வலைதளங்களும் வந்து பயங்கரமான அப்டேட்ஸ் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ போய் பாருங்கள். அடுத்து இந்தியன் டூ உடைய ஆடியோ லான்ச்சு, இந்தியன் டூ ஒரு டீசர் அப்டேட். ஸோ இந்தியன் டூ உடைய ட்ரெய்லர் என்ன அப்படின்ட்டு டீசர் இனிமேல் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை, எனக்கு ஏற்கனவே வந்துருச்சு. கம் பேக் இந்தியன் அப்படின்னு சொல்லிட்டு சங்கர் சார் வந்து அதை போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஏன்னா அது வந்து இந்தியன் அப்படிங்கிறப்ப ஒரு ஹைப் இருக்குது. ஜஸ்ட் அந்த கம்பேக் இந்தியன் சாங் எடுத்துட்டு பிஜிஎம்ல கொஞ்சம் மேட்ச் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா வேற லெவல் இருந்தாங்கன்னா, இந்தியன் வந்து பிஜிஎம் அப்படிங்கிறது பயங்கரமான ஒரு உயிர். ஏஆர் ரஹ்மான் அவர்கள் வந்து வெளுத்து வாங்கியிருப்பாப்புல. அதில் அதை எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கிறப்ப அது வந்து கொஞ்சம் ஏமாற்றம் தான். அதனால டீசர் வேணாம், ட்ரெய்லர் போயிடலாம், தரமாக போயிடலாம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி சங்கர் சார் அவர்கள் வந்து ஏற்கனவே ஒரு முன்னோட்டத்தை வந்து ரஜினி அவர்களுக்கு போட்டோன்னே மிரண்டு போயிட்டாப்புல. நான் சொல்லியிருந்தோம்ல, அதே மாதிரி இன்னைக்கு இதெல்லாம் வந்து பார்த்துட்டு ஐயோ என்னடா அது இப்படி பீக் ஆகுதே, நம்ம ஏதாவது பண்ணிடுறோம்னு சொல்லி துப்பாக்கி தூக்கி ஒரு ஸ்டில்லை வந்து இன்னைக்கு ரிலீஸ் பண்ணிட்டாப்புல வேட்டையன் அப்படின்னு சொல்லிட்டு அக்டோபரில் வராரு அப்படின்ற மாதிரி. என்னடா இது இப்படிலாம் இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டால் எப்பயுமே அப்படி தானே அவர். ரஜினிகாந்த் அவர்கள் எப்படி அப்படின்னா கமலஹாசன் அவர்களுக்கு ஒரு லைம்லைட் கிடைக்குது அப்படின்னா உடனே குறுக்க ஒரு கௌசிக் வந்தா அப்படின்ற மாதிரி உள்ளே வந்து ஒரு போஸ்டர் வந்து ரிலீஸ் பண்ணிடுவார் போல தெரியுது. போஸ்டர் ரிலீஸ் பண்ணிட்டு அதுவும் இல்லாமல் இந்த மென்டலன்ஸ் கூட இருப்பானுங்களா அவங்களாம் வச்சு சுற்றுறது, கம்பு சுற்றுறது, இந்த மாதிரி பார்த்தியா நேற்று போட்டதுடா லைக்காலேருந்து உங்களுக்கு போஸ்டரு எவ்வளோடா வந்திருக்கு like twelve point four K பார்த்தியா, நாங்கள் வாரு த்ரீ ஹவர்ஸ் முன்னாடி போட்டது டுவெல் பாயிண்ட் ஃபைவ் கே அப்படின்ற மாதிரி. அதாவது இவங்களும் தெரியாத போல தெரியுது, ஃபேக் ஐடி வச்சு நல்லா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏண்டா நாங்களாம் வந்து எவ்வளோ தூரம் ரிவ்யூ பண்ணுறோம் ஐடி இவங்க வச்சுட்டு அந்த மாதிரி காசு கொடுத்தா எவனாலும் லைக் போடலாம்டா, அதை வச்சு நீங்கள் வந்து இது பெருசாக அது பெருசாக அடிச்சுக்கா, சரி ஓகேடா அப்படியே தோத்துட்டாருன்னு வைப்போம்டா. எவ்வளோடா மார்ஜினில் தோத்தாரு? ஒரு ரெண்டாயிரம் வாக்குகள், ஒரு மூவாயிரம் வாக்குகள் வைப்போமா? சரி நீங்கள் ஒரு ப இருபதாயிரமே போங்கடா, நாங்கள் ஒரு பன்னெண்டாயிரம் எடுத்திருக்கோம், சரியா மாசில் காட்டிட்டோம். ம் சரி மாசில் நாங்கள் ரஜினிக்கு ஈக்குவலாக வந்துட்டோம், இல்லை ரஜினியோட கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இப்போ ரஜினி இங்கே இருக்கார், மாஸ் வேறு லெவல் பயங்கரம் அப்படின்ட்டு. கமலஹாசன் இங்கே இருக்கார். இப்போது நடிப்பில் வைப்போம், அவார்டில் கமலஹாசன் அவர்கள் இங்கே இருக்கார்ரா, ரஜினிகாந்த் எங்கடா இருக்காரு?
புதஞ்சிட்டாரு கீழே, எங்கடா அப்படின்ற மாதிரி நாங்கள் கேட்போம்டா. அப்போ நீங்கள் எங்கே மூஞ்சிச்சுட்டு போவீங்க? கேட்டால் நாங்கள் என்டர்டெய்னர் அப்படிம்பாங்க. டேய், படம் எடுக்கிறதுக்கு என்னடா என்டர்டெய்னர்? என்டர்டெய்னர்னா சிவகார்த்திகேயன் கூட என்டர்டெய்னர். அதுக்காக அவன் நல்ல நடிகன் ஆக முடியுமா? நல்ல நடிகனா நீ? கண்டிப்பாக கிடையாது. நீ ஒரு மாசாக என்டர்டெயின் பண்ணுறான், கோமாளி கூட தான் என்டர்டெயின் பண்ணுறான், காமெடி கூட தான் என்டர்டெயின் பண்ணுறான். அதுக்காக நீ வந்து பெரிய ஆளுன்னு சொல்லி பண்ண முடியாது. அதில் நாங்கள் தொட்டுட்டோம், சரியா? ரெக்கார்டு மாஸ் சாதனை ஐநூறு கோடிங்கிறப்ப நாங்கள் நானூற்றி முப்பது வந்துட்டோம்லடா. நீ நடிப்பில் ஒரு நேஷனல் அவார்டு இல்லை, ஒரு சின்ன அவார்டு கூட வாங்க முடியுமா? முடியாது இல்லை அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அதை புரிந்து கொள்ள வேண்டும். அது புரியாமல் நீ ஆடாத, கூவாத அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். அடுத்து இந்தியன் டூ உடைய ஆடியோ லான்ச் எப்போ அப்படின்ற அப்டேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. மே பதிமூணாம் தேதி சொல்கிறாங்கங்க. ஸோ இனிஷியலாக வந்து இதான் பிளான் பண்ணியிருக்காங்க. மொதல் விக்ரம் மாதிரியே வந்து கொஞ்சம் சொதப்புறாங்க இப்போது. ஃபஸ்ட்டு வந்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கடைசி நேரு ஸ்டேடியத்தில் வச்சாங்க. இந்த வட்டம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி பிளான் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரில. ஆனால் வேறு லெவலில் இருக்க போகுது அப்படிங்கிறத மட்டும் நான் கன்ஃபார்மாக சொல்லிக்கிறேன். ஏன்னா அவ்வளோ ஆர்டிஸ்ட் உள்ளே வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, அவ்வளோ பேர் நடிச்சிருக்காங்க. இந்த படம் கமலஹாசன் அவர்களுக்கு ஒரு எழுநூறு கோடி ரூபாய் அளவுக்கு வந்து கொண்டு போகும். ஆனால் படம் ஹிந்தியில் மட்டும் ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னா வேறு லெவலில் ஒரு ஆயிரம் கோடி வரைக்கும் போகும் அப்படிங்கிறத தாராளமாக எதிர்பார்க்கலாம். So let's wait for the blast அப்படிங்கிறது தான். ஸோ ஆடியோ லான்ச்சு, அடுத்து வந்து என்னென்ன அப்டேட்ஸ், இந்த ரெண்டு மாதம் என்னென்ன வரப்போகுது, அடுத்து ஆஃப்டர் இந்தியன் டூ ரிலீஸ் எல்லா அப்டேட்டும் வந்து நம்ம சேனலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரும். ஸோ சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறதையும் நான் வந்து இங்கே தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து தக் லைஃப் பொறுத்த வரைக்கும் செம்மையாக அதுவும் வந்து பேட்டர்னில் போயிட்டுருக்கு. ஏப்ரலில் வந்து ஷூட்டு. ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக பிளான் பண்ண மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கு. ஸோ அதில் எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லை. ஜெயம் ரவிக்கு பதிலாக நம்ம அரவிந்த் சாமி வராரு, நம்ம சிம்பு வந்து ரீப்ளேஸ் பண்ணுறாரு துல்கர் சல்மான். அவ்வளோதான் வந்து மேட்ரு. மற்றபடி எல்லாமே ஆர்டிஸ்ட்டும் வந்து இருக்காங்க அப்படிங்கிறது தான். அது நல்ல ஒரு கதை. ரவி கே சந்திரன் நம்ம ஃபோட்டோ எடுக்கிறாரு, நம்ம சினிமோட்டோகிராஃபர். அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேட்டி வந்து கொடுத்துருக்காரு லேட்டஸ்ட்டாக. மருதநாயகம் பற்றி சுவாரஸ்யமாக பேசியிருக்காரு. கமலஹாசன் அவர்கள் அந்த ஸ்டோரி போர்டில் வச்சு தான் கதை சொல்லும் விதம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து யாரும் வந்து பண்ண மாட்டாங்க, அந்த அளவுக்கு வந்து பயங்கரமாக இருப்பார். ப்ளஸ் அதில் மிஸ் ஆனதை தக் லைஃப்பில் கொண்டு வரணும்னு சொல்லி கமலஹாசன் அவர்கள் துடித்து கொண்டிருக்கிறார் அப்படின்ற மாதிரி ஒரு பேட்டியில் ரீசெண்டாக கொடுத்துருக்காரு. ஸோ நாங்களும் வெயிட் பண்ணுறோம் கமலஹாசன் அவர்களை வந்து பார்க்குறதுக்கு. அப்படி கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.